வணக்கம் அன்பர்களே, Vethathiriya Channel வழியாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன் என்று ஒரு சிந்தனை கருத்தை காணலாம். மௌனம் என்பது என்ன, எப்படி அதை புரிந்து கொள்வது என்று பார்க்கலாம். நமக்கு தெரிந்த மௌனம் என்பது வாய்மூடி பேசாமல் இருத்தல் என்று சொல்லலாம். ஆனால் யோகத்தில் மௌனம் மோனம் என்று சொல்லுவது வாய்மூடி பேசாமல் இருத்தல் மட்டுமல்ல, இந்த மனதை இயக்காமல் இருப்பது போல அடங்கியிருப்பது, உள்ளுக்குள்ளாக ஒரு ஆராய்ச்சியில் அமைதியாக இருப்பது, புலன்களை கடந்து இருக்கக்கூடிய ஒரு நிலையில் உணர்வாக மட்டும் இருந்து நமக்குள் நிகழ்வதை கவனிப்பது, மனதின் அடித்தளமாக இருக்கக்கூடிய அல்லது மனம் விரித்து காட்டக்கூடிய எண்ணங்களை பகுத்தாராய்ந்து விளக்கம் பெறுவதாகும். இதை இன்னொரு விதமாக சொல்வதென்றால், வேதாத்திரி மகர்ஷி அவர்கள் சொல்லுகிறார், நாம் பேசாத போது இறைவன் பேசுவான் என்று சொல்லுகிறார். அப்படியான ஒரு விளக்கத்திற்கு நாம் பழகிக்கொள்வதுதான் இந்த மௌனம். எந்த வழியிலும் ஒரு உணர்ச்சி வசப்படாமல், மனம் தன்மாற்றம் அடையாமல், இயல்பாக அதனுடைய இயற்கையான இயல்பு இருக்கக்கூடிய ஒரு நிலைதான் மௌனம். ஒரு மனம் என்பது மூன்று வகையாக மாறிக்கொண்டே இருக்கிறது நம்முடைய வாழ்வில். Physical transformation, electrical transformation, chemical transformation என்று சொல்லுவார். அதாவது உணர்வாக மாறுகிறது, ஒளி ஒளியாக மாறுகிறது, சுவை மனமாக மாறுகிறது என்று சொல்லுவதுதான் இதனுடைய அர்த்தம். உணர்வு என்று எடுத்துக்கொண்டால் நமக்கு இந்த உடல் வேண்டும், அது பிசிக்கல் டிரான்ஸ்ஃபார்மேஷன்.
ஒலி என்றால் ஒலி ஒலி, காட்சி, சப்தம், இரண்டு வகையாக இருக்கிறது. இந்த இரண்டுமே மின்சார மாற்றம். சுவை என்பதும் மனம் என்பதும் ரசாயன மாற்றம். இந்த மூன்று வகையான மாற்றங்களும் மனம் எழாமல் அமைதியாக இருப்பது தான் இந்த மௌனத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த நேரத்தில் நாம் விழிப்பாக இருந்து இந்த மனதை கவனிக்கிறோம். மனம் என்பது என்ன? மனம் எதை எடுத்து காட்டுகிறது? எங்கிருந்து எதை எடுத்து காட்டுகிறது என்று விழித்து கொண்டே ஆராய்ச்சி செய்து கொண்டே இருக்கிறோம். அதுதான் இந்த மௌனம். இந்த மௌனத்தின் வழியாக இந்த இறைநிலையை, மெய்ப்பொருளை நாம் புரிந்து கொள்கிறோம். அதற்கு சமமாக நாம் மாறிக்கொண்டே இருக்கிறோம் என்று சொல்லலாம். பொதுவாக மௌனம் என்று எடுத்துக்கொண்டால் யாருக்குமே பிடிக்காது. இப்பொழுது நான் இங்கே பேசிக்கொண்டிருக்கிறேன். சிறிது நேரம் எதுவும் பேசவில்லை என்றால் நீங்கள் இந்த காணொலியை முடித்துவிட்டு போய்விடுவீர்கள். என்ன இவர் ஒன்றுமே பேசவில்லை என்று கேட்டுவிடுவீர்கள். அல்லது ஒருவேளை முடிந்துவிட்டதோ என்று நினைப்பீர்கள். அல்லது ஏதேனும் பிரச்சனையோ, என்னுடைய மொபைலில் பிரச்சனையா, இல்லை இந்த வீடியோவில் பிரச்சனையா என்று குழம்பி போய் ஒன்றும் செய்வதறியாது போய்விடுவீர்கள். அப்படி ஒரு குழப்பத்தை இந்த மௌனம் ஏற்படுத்தும். ஒரு திரைப்படத்தில் ஏதேனும் ஒரு நிகழ்ச்சியை, ஒரு பாதிப்பை காட்டுவதென்றால் அங்கே ஒரு மௌனத்தை கொண்டு வருவார்கள். ஏனென்றால் மௌனம் என்பது மிகப்பெரிய சப்தம் என்று சொல்வார்கள். ஒரு விளக்க முடியாத ஒரு தன்மையை விளக்குவதற்கு ஒரு மௌனம் போதுமானது. ஒரு சண்டையின் போதோ, ஒரு பிரச்சனையின் பொழுதோ, ஆர்ப்பாட்டத்தின் பொழுதோ மௌனத்திற்கு வலிமை மிக அதிகம். உங்களோட ஒரு நண்பர் சண்டையிட்டால் நீங்கள் எதுவும் பேசாமல் போய்விட்டால் அது அவருக்கு மிகப்பெரிய வருத்தமாக இருக்கும். ஆனால் ஏதேனும் பேசிவிட்டால் அந்த சண்டை முற்றிக்கொண்டே போகும் என்பதுதான் உண்மை. பேசாமல் இருந்தால் அவர் மறுத்து பேசுவதற்கு ஒன்றுமில்லாமல் அந்த சண்டை விலகி போய்விடும். நம்முடைய வீட்டிலும் வாழ்க்கை துணைவரோடு சில பிரச்சனைகளை சந்திக்கும் பொழுது இந்த மௌனத்தை நீங்கள் கடைபிடிக்கலாம். அது ஒரு வகையில் தப்பித்துக் கொள்ளலாம் என்று சொல்லலாம். ஆனால் யோகத்தில் இருக்கக்கூடிய இந்த மௌனம் வேறு மாதிரியானது. இறை உண்மையை அறியக்கூடிய வழிதான் இந்த மௌனம். இதை எப்படி நிகழ்த்துவது என்று பார்க்கும் பொழுது, நம்முடைய வழக்கமான செயல்களை கெடுத்துக்கொள்ளாமல் இருக்க வேண்டியது முக்கியம். இந்த மௌனத்தில் நாம் இணைந்து கொண்டால் என்ன செய்யப்போகிறோம் என்பதை மற்றவர்களுக்கு சொல்லிவிட்டுத்தான் செய்ய வேண்டும். நல்லது, தனியாக இருக்கும் பொழுது இதை நீங்கள் செய்யலாம். எந்த ஒரு நண்பரும் எந்த ஒரு நபரும் அருகில் இருக்கும் பொழுது இதை செய்ய முடியாது. யாருமே இல்லாத ஒரு தனிமையில் இதை செய்து கொள்ளலாம். ஏனென்றால் மௌனம் என்பது கூட்டாக செய்வதில்லை. அப்படி கூட்டாக செய்வதென்றால் அந்த நபரும் மௌனத்தில் இருக்க வேண்டும். இப்பொழுது ஆழியாரில் ஒரு மாதம் மௌனம் இருப்பார்கள், ஒரு வாரம் இருப்பார்கள், ஒரு நாள் இருப்பார்கள். அப்படி இருக்கும் பொழுது கவலை இல்லை. ஆனால் நீங்கள் வீட்டில் தனியாக இருப்பதென்றால் நீங்கள் தனியாக இருக்க வேண்டும். அது முக்கியமானது. இந்த மௌனத்தில் ஒரு சங்கற்பம் எடுத்துக்கொண்டு இன்றைய நாளில் இவ்வளவு நேரம் நான் மௌனம் ஏற்றப் போகிறேன் என்று சொல்லி ஒரு தவம் போல சங்கற்பத்தை எடுத்துக்கொண்டு ஒரு thuriya தவம் ஏற்றி பிறகு இந்த மௌனத்தை தொடங்கலாம். ஏனென்றால் மனம் ஆராய்ச்சியில் ஈடுபட வேண்டும் அல்லவா? அதற்காக இந்த thuriya தவம் உங்களுக்கு உதவும். அந்த thuriya தவம் ஏற்றிய பிறகு மனம் நுண்ணிய அலைநிலைக்கு வந்துவிடும். அதற்கு பிறகு இந்த மனம் தன்னுடைய ஆராய்ச்சியை தானாக எடுத்துக்கொள்ளும். அப்பொழுது நீங்கள் மௌனம் தொடங்கும் பொழுது அதுவும் உங்களோடு இணைந்து கொள்ளும். இந்த மௌனத்தில் உங்களுடைய எந்த ஒரு சிந்தனையையும் ஒரு எண்ணத்தையும் வெளிப்படுத்தக்கூடாது. ஏதாவது தேவை என்றால் நீங்கள் தான் அதை செய்து கொள்ள வேண்டும். மற்றவரிடம் எழுதி காட்டுவதோ சைகையில் காட்டுவதோ கூடாது. எந்த வகையிலும் நீங்கள் தன்மாற்றமடையக்கூடாது.
நீங்கள் அமைதியாக இருந்து உள்ளுக்குள் கவனிக்க வேண்டும். உங்கள் கவனமெல்லாம் உங்களுக்குள் என்ன நிகழ்கிறது என்றுதான் இருக்க வேண்டும். அமைதியாக இருந்து கொண்டு இப்பொழுது இந்த கேட்கின்ற சப்தம் என்ன வகை, இது என்ன வண்டி, இது என்ன உயிரினம், நாயா பூனையா குதிரையா என்று யோசிக்கக்கூடாது. அப்படி எதுவுமே நீங்கள் வெளிப்புறமாக மாற்றம் பெறாமல் எது நடந்தாலும் அமைதியாக அதை கடந்து போய்கொண்டே உங்களுக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த விளக்கத்தை கவனித்துக் கொண்டே வர வேண்டும். அப்படி வரும்பொழுதுதான் இந்த மௌனம் உங்களுக்கு சாத்தியமாகும். சரி, இந்த மௌனத்தால் உங்களுக்கு என்ன லாபம் கிடைக்கிறது என்று பார்க்கும் பார்க்கும் பொழுது, இந்த மௌனத்தில் நீங்கள் இந்த மெய்ப்பொருளை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை உங்களுக்கு பிறக்கிறது. எப்படி இந்த பேராற்றல் இருக்கிறதோ அந்த நிலைக்கு நீங்கள் சமமாகிறீர்கள். ஒரு விளக்கம் உங்களுக்கு கிடைத்துவிடும். Vethathiri Maharishi சொல்லுகிறார், இந்த இறைநிலைக்கு நான்கு குணங்கள் உண்டு. வற்றாயிருப்பு, பேராற்றல், பேரறிவு, காலம் என்ற நான்கு வளங்களும் கொண்டது என்று சொல்லுகிறார். இந்த வற்றாயிருப்பு என்றால் எப்பொழுதும் குறையாத ஒரே நிலையில் இருப்பது என்று சொல்லுகிறார். எவ்வளவு எடுத்தாலும் குறையாது, எவ்வளவு சேர்த்தாலும் அது பெருகிவிடாது, அது எப்போதும் நிறையாகவே இருக்கும். ஆனால் அதிலிருந்து பரமாணுக்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. அப்படியான ஒரு தன்மை கொண்டது இந்த இறையாற்றல். அடுத்து பேராற்றல் என்று சொல்லுகின்றார். அதனுடைய ஆற்றலை நாம் அளவிடவே முடியாது. எந்த ஆற்றல் மிகப்பெரியதோ அதுதான் இறைநிலை. எந்த ஆற்றல் மிகச்சிறியதோ அதுதான் இறைநிலை. நாம் எந்த ஒரு விதத்திலும் அதை கணித்துச் சொல்வதற்கு வழியே இல்லை. அதுபோல பேரறிவு என்று சொல்லுகின்றார். நம்முடைய அறிவு சிற்றறிவு என்று சொல்லப்படும். ஒரு விஞ்ஞானியின் அறிவை கூட எடுத்துக்கொண்டால் கூட இந்த இறையாற்றலோடு அந்த பேராற்றலோடு நாம் ஒப்பிட முடியாது. அப்படியான மிக பெரும் பேராற்றல் இந்த இறைநிலைக்கு உண்டு. இதை ஆங்கிலத்தில் கான்சியஸ்னஸ் என்று சொல்கிறார்கள். கான்சியஸ் என்றால் உணர்வு, கான்சியஸ்னஸ் என்றால் உணர்வு நிலையாக இருப்பது என்று சொல்கிறார்கள். அடுத்து காலம். இந்த காலம் என்பது எந்த ஒரு நிலையிலும் இறைநிலையில் சிக்காது. ஏனென்றால் காலமாக இருப்பதே அதுதான். காலத்தில் வேறு ஒன்றுதான் சிக்குமே தவிர காலத்தில் காலமே சிக்காது. அப்படி காலமாக இருப்பதும் இந்த இறைநிலைதான். இதை மாணிக்கவாசகர் ஆக்கமும் இல்லை அழிவும் இல்லை என்று சொல்லுவார். எப்போதும் இருப்பது என்ற ஒரு கருத்தில் அதை சொல்கிறார். அப்படி அந்த காலமாக இருப்பதும் இதே இறைநிலைதான். இந்த நான்கு குணங்களையும் நாம் புரிந்து கொள்வதற்கு இந்த மௌனம் நமக்கு துணையாக இருக்கும் என்று சொல்லலாம். இந்த மௌனம் குறித்து இன்னும் பல விளக்கங்களோடு நாம் தொடர்ந்து காண்போம். காத்திருங்கள். நல்ல நண்பர்களே, நாம் மீண்டும் அடுத்த ஒரு பதிவிலே சந்திப்போம். நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.